Hi dears, welcome back to Muguntha Creation. இந்த Recipe பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ரொம்ப ஃபாஸ்ட்டான முறையில் செய்யக்கூடிய Recipe தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வீட்டில் ரொம்பவே ஈஸியாக சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு ஈவினிங் டைமில் டீ போடுற டைமில் சைட் பை சைட் இதை வச்சு நம்ம கிறிஸ்பியான ஒரு போண்டா செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரைட் சைடில் உள்ள பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் மேற்கொண்டு வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும். இந்த Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த Recipe பண்ணுறதுக்கு முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். அதாவது நார்மலாக நம்ம கோஸ் பொரியல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நான் செய்யலான்ட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த முட்டைக்கோஸில் கூடவே வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இது கூட பஜ்ஜி மாவு அல்லதான் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நான் கடலை மாவும் சேர்த்துருக்கேன், பஜ்ஜி மாவும் சேர்த்துருக்கேன். உங்களோட விருப்பம் என்ன உங்ககிட்ட இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த ஸ்நாக்ஸுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கரம் மசாலா வந்து எடுத்திருக்கேன். கரம் மசாலா வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா இந்த Recipe தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துருக்கேன், அரைச்சி சேர்த்துருக்கேன் ஃப்ரெஷ்ஷாகவே. அப்புறமா சோம்பு வந்து பெருஞ்சீரகம் ஒரு முக்கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா அந்த உப்பு அந்த காரத்தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விடுங்க. பதம் இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்கள். நல்லா சூப்பராக ரொம்பவே வந்து லிக்யூடாக க அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இல்லாமல் ஓரளவுக்கு நான் மீடியமாக பிசைஞ்சு வச்சுருக்கேன் தண்ணி சேர்த்து. இது கூட ரவை சேர்த்துக்கலாம். ரவை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரவை சேர்த்த பிறகு அது ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை காய வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஏற்ற மாதிரி சைஸில் உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் போட்டு நீங்கள் நல்லா அதை பொரித்து எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஆயில் நல்லா சேர்த்துட்டு அது சூடானதுமே அதில் சின்ன சின்ன சைஸில் வந்து போண்டா போட்டிருக்கேன். அதாவது உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் வந்து இந்த மிக்சிங் கலவையை வந்து அதில் சேர்த்துடலாம். ஆயில் நல்லா சூடானதுமே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைனா உள்ளே உள்ள பகுதி வந்து வேகாது சரியாக, மேலே நல்லா கிறிஸ்பியாக ஆகிடும், ஆனால் உள்ளே வந்து உங்களுக்கு வேகாது. அதனால் மீடியம் வச்சு மெயின்டைன் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இந்த Snacks Recipe நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மேலேயும் நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு, உள்ளேயும் வந்து நல்லா குக் ஆகிருக்கு. இப்போது அந்த ஆயில் வந்து நல்லா அந்த சத்தெல்லாம் அடங்கிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இது எல்லாமே வந்து தனியாக வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நெக்ஸ்ட் பேட்சும் வந்து நான் சேர்த்துட்டேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சு சூப்பராக வருது. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு சர்வ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபைனலாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதாவது மாவு பிசையும் போது கூட நீங்கள் கருவேப்பிலை மல்லியில் சேர்த்துக்கலாம், பட் நான் அப்போ சேர்க்கலாம். இப்போ ஃபைனலாக வந்து ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணும்போது சும்மா ஃபைனலாக அந்த வடையை எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஸ்மெல்லிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லாவே கிறிஸ்பியான போண்டா ரெடி ஆயிடுச்சு. கோஸ் போண்டா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி பொரியல் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பொரியல் சாப்பிடாதவங்க கூட இந்த வடையை சூப்பராக சாப்பிடுவாங்க.